அண்மை செய்தி, சென்னையில் நடத்தப்படும் ஃபார்முலா போர் கார் பந்தயத்துக்கு அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது தொடர்பாக கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கு தடை இல்லை, எந்த அதை நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது தீர்ப்பளித்துள்ளது. ஆகஸ்ட் முப்பத்தொன்னு மற்றும் செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள சென்னை சிவிகரில் சுற்றி மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல கார் ஃபார்முலா கார் பந்தயம் நடத்த இருக்கிறாங்க. இதற்கு தடை விதிக்க வேண்டும் என பாஜகவை சேர்ந்த பிரசாத் என்பவர் நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணை வந்த போது அரசு சார்பாக ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு இயல்பான போக்குவரத்து ஏற்பாடுகள், மருத்துவமனைகள் இடையூறு இல்லாமல் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் தான் இந்த கார் பந்தயம் நடைபெறுவதாக நீதிமன்றத்தில் ஒரு தெரிவிக்கப்பட்டது. அந்த தெரிவித்தை அடுத்து அந்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்ட பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு தற்போது இந்த தீர்ப்பை வழங்கிய போது அனைத்து தமிழக அரசு அனைத்தையும் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். எனவே இந்த கார் பந்தயத்திற்கு எந்தவித தடையும் விதிக்க முடியாது என தற்போது தீர்ப்பளித்திருக்காங்க.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.
இருந்துச்சு. அதில் வந்து ஏற்கனவே இந்த வழக்கு ஏற்கனவே டிவிஷன் பெஞ்சில் போட்டு அந்த டிவிஷன் பெஞ்சில் ஃபார்முலா ஃபோர் பந்தயம் நடத்தலாம், சில கண்டிஷனும் நடத்தலான்றது உத்தரவு போட்டாங்க. அதே வழக்கை இன்னைக்கு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் இது முந்த நேற்று மென்ஷன் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் இதை என்டர்டெயின் பண்ண மறந்து மறுத்துருச்சு. திருப்பி இந்த சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் முதன்மை அமர்வில் இதை ஃபைல் பண்ணாங்க. அவங்க பெட்டிஷனர் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து கம்யூட்டர்ஸுக்கு டிஸ் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாதத்தை வச்சாங்க. கவர்மெண்ட் தரப்பில் என்ன என்ன வாதத்தை வச்சோன்னா, இது வந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எல்லா பர்மிஷனோட தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம வாதத்தை ஸ்ட்ராங்காக வச்சோம். ஏற்கனவே இந்த வழக்கை பற்றி நம்ம அந்த ஏற்கனவே போ போட்ட அமர்வு மன்றத்தில் சொல்லிட்டோம், எல்லா வழக்கும் சொல்லிட்டோம். அது திருப்பி தேவையில்லாத ஒன்று இன்னொரு தடவை போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம தரப்பில் எல்லா வாதத்தையும் எடுத்து வச்சோம். அதில் வந்து நீதிபதி நம்ம கவர்மெண்ட் தரப்பில் போட்ட வழக்கை வந்து நம்ம வாதத்தை அவங்க வந்து வாதத்தை ஒத்துக்கிட்டு ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடக்கலாம் அப்படின்றதுக்கு அதில் எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, ஆகஸ்ட் முப்பத்தொன்று நடக்க போகிற பந்தயம் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த எஃப்ஐஏன்ற ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் முன்னாடியே பன்னெண்டு மணிக்குள்ளே வாங்கிடணும். அது வாங்கிட்டு வாங்கிட்டா எந்த தடையும் இல்லாமல் ஃபார்முலா ஃபோர் கந்தி கார் பந்தயம் நடக்கலாம் அப்படின்றத முதல் முதல் முதன்மை அமர்வு ஒரு இன்ட்ரிம் ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க.
போக்குவரத்து துறையுமா அவங்க என்ன சொன்னாங்க, முதன்மை அமர் நீதிபதி வந்து ஒரு உத்தரவு மட்டும் கேட்டிருந்தாரு. கமிஷனர் கா வந்து போலீஸ் கமிஷனர் வந்து ஒரு அஃபிடவிட்டாக போட சொன்னாங்க. அந்த அஃபிடவிட் வந்து அண்டர்டேக்கிங்காக போட்டிருக்கோம். போட்டு அந்த அஃபிடவிட்டில் எந்த ஒரு இதுவும் இருக்காது, எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் இருக்காது, அதுக்கு எல்லா ப்ரொடெக்ஷனும் போலீஸ் தரப்பில் கொடுப்பாங்கன்ற ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்கோம். அதை ரெக்கார்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.